வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து Selvanagar என்ற அழகிய கிராமத்தில் வந்து முக்கால் ஏக்கர் காணி, அதாவது பன்னெண்டு பரப்பு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கிறது. இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்கின்றதை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொளியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். இப்ப வாங்க காணி எங்க இருக்குன்னு பார்ப்போம். இந்த காணி கிளிநொச்சி Selvanagar என்ற அழகிய கிராமத்தில தான் இந்த காணி அமைந்திருக்கிறது. அதாவது வந்து Selvanagar பிரதான வீதி அமைந்திருக்கு. இந்த கிராமம் கிளிநொச்சி டிப்போ சந்தியிலிருந்து கனகபுரம் வீதியூடாக மாவீரர் துயிலும் இல்லம் செல்லும் வீதியில் அன்னளவாக அஞ்சு அல்ல ஆறு கிலோமீட்டர் தூரம் தான் இந்த கிராமம் அமைந்திருக்கிறது. இந்த கிராமத்தை பற்றி சொல்ல போனால் வடமாகாணத்துல வந்து பொருளாதாரத்திலும் சரி, கல்வியிலும் சரி, மற்றும் விளையாட்டிலும் சரி முன்னுதாரணமாக வளர்ந்து வரும் கிராமங்களில் ஒன்றுதான் இந்த Selvanagar கிராமம். இந்த மாதிரியான இடங்களில் இவ்வளவு வசதியான இவ்வளவு மலிவாக வாங்குவதென்றால் மிக கஷ்டம்தான். ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் இந்த காணி விற்கப்படுகிறது. இதனுடைய விலையும் வந்து இந்த இடங்கள்ல போற விலையை விட ஆக மலிவாகத்தான் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் இந்த காணி விற்கப்படுகிறது. ஆகவே இதனுடைய விலை வந்து முப்பது லட்சம் மட்டும்தான். காணி உரிமையாளர் அப்படித்தான் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக வந்து நாங்கள் உரிமையாளருடன் நேரில் கதைச்சு பேசி தீர்மானிக்கலாம். மற்றது இந்த இந்த காணியின் ஆவணம் வந்து கைத்துண்டு தான், பயப்பட தேவையில்லை. இவ்வாறான காணியை வாங்குவதால வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த பகுதிகளுக்கு வந்து இப்பதான் அரசாங்கம் நில அளவைகளை மேற்கொண்டு எல்லை கற்களை நாட்டி வருகின்றது. இவ்வாறான காணிகளுக்கு உறுதி வழங்கும் பதிவுக்கான நடமாடும் சேவைகள் தற்போது பிரதேச செயலகத்தால் நடாத்தப்பட்டு வருகிறது. அதுவும் செல்வாநகருக்கான நடமாடும் சேவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து பன்னெண்டாம் தேதி என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் நீங்கள் நேரடியாகவே உறுதிக்கு பதிவு செய்து கொள்ள முடியும். உங்களுக்கு இந்த காணி பிடித்திருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போயிடுங்க.